ஒரு சில பேருக்கு இப்போதான் ஏழரை சனி ஆரம்பிச்சிருந்துச்சு. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இது எல்லாமே இப்போதான் துவங்கி இருந்துச்சு. உங்களுக்குமே இப்போ ஒரு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கும்போது அடிப்படையிலேயே இதில் நான் சொல்லிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். நீங்கள் எந்த ராசினராக வேணாலும் இருங்க, தனிப்பட்ட பலன்கள் இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ ஆஃபீஸில் பாலிடிக்ஸ் இல்லாத ஆஃபீஸு இன்னைக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட இடத்துல கூட உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஆஸ்ட்ரோ தமிழா நேயர்களுக்கு ஆஸ்ட்ரோ நியூமராலஜிஸ்ட் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே எல்லா ராசியினரும் பயப்படக்கூடிய சனி வந்து இப்போ வக்ரம் அடைகிறார். வக்ரம் அப்படின்னா ரிவர்ஸ் வருவதுன்னு அர்த்தம். தன்னுடைய இயல்பை விட்டு மாறி அவர் பின்னோக்கி வரார் அப்படின்னு அர்த்தம். என்ன சார் இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்களே அப்படின்னு பயப்படுறீங்களா? ஏன்னா இப்போதான் நிறைய பேருக்கு வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி எல்லாம் முடிஞ்சு அடுத்த இடத்துக்கு போனாருன்னு பெருமூச்சு விடுறோம். மறுபடியும் ரிவர்ஸ் வராருங்கிறீங்களே, போன சனி மறுபடியும் திரும்பி வந்து ஒரு அட்டாக் பண்ண போறாரா அப்படின்னு ஒரு சில பேருக்கு கேள்விகள் இருக்கும். அது அப்படி கிடையாது. என்னங்கிறது பகுதிக்குள்ளார போய் சொல்றேன். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு இப்போதான் ஏழரை சனி ஆரம்பிச்சிருந்துச்சு. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இது எல்லாமே இப்போதான் துவங்கி இருந்துச்சு. உங்களுக்குமே இப்போ ஒரு விடிவு காலம் வரப்போகுது. விடிவு காலம்னா ரொம்ப நாட்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிக சரியாக நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள். எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரைக்கும்? பதிமூன்று ஜூலையே ஆரம்பிச்சிருச்சு. பதிமூன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமான இந்த நான்கரை மாதங்கள் உங்களுக்கு ஏதேதோ ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்கும். அது எப்படி சார் இவ்வளோ நாள் எனக்கு வந்து பாதித்த சனி இப்போ இந்த கொஞ்ச நாளில் வந்து எனக்கு நல்லது பண்ணிடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யும். ஆனால் ஒரு சில பேர் ஒரு சில விஷயங்களில் ஜாக்கிரதையாகவே இருக்கணும். இதில் நான் சொல்லிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். நீங்கள் எந்த ராசினராக வேணாலும் இருங்க, தனிப்பட்ட பலன்கள் இப்போ நான் சொல்ல போகிறேன். எல்லாருக்குமே வந்து இதை எதிர்கொள்ள முடியும். அல்லது சனி கொடுக்கக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபடணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ரோக்ராமை நீங்கள் பார்ப்பதற்குமே உங்களுடைய இறைவன் தான் வழிவகுத்திருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரியா? துலாம் ராசிக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கும்போது அடிப்படையிலேயே துலாமுக்கு வந்து அவர் வந்து நட்பு ரீதியான ஒரு கிரகம் சனி. ரெண்டு பேரும் வந்து அப்படி ஒரு தோஸ்து. ரெண்டு பேருக்குமே வந்து இப்போ சுக்கிரனுக்கு வந்து சனி படா தோஸ்துன்னா சனிக்கு வந்து சுக்கிரன் அந்த மாதிரி. நான் அதை தான் எப்போதுமே தேவா சூர்யான்னு சொல்லுவேன் ரெண்டு பேரையுமே. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டில் தற்போது நிற்கிறார். ஆறாம் வீட்டில் துலாமில் அவர் நிற்பதுங்கிறது வந்து ரொம்ப நல்லது பண்ணும். இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிகவும் அதிகப்படியான நன்மை பெறக்கூடிய ராசிகள்ல நீங்கள் முதன்மையானவராகவே இருக்கீங்க. அதுல எந்தவித இடைஞ்சல்களையும் பண்ணிடாது இந்த சனி வக்ர பயிற்சி.
பதிமூன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அடுத்து வரக்கூடிய நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுக்கு சுமார் நான்கரை மாதங்கள் இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்குமான காலகட்டம் உங்களுடைய காட்டுல மழை தான். எது எப்படி போனாலும் சரி, பால் எப்படி போட்டாலும் கோல் போடுவீங்க, எப்படி நீங்கள் ஸ்பின்னு போட்டாலும் நீங்கள் சிக்ஸர் அடிப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. சரி, எந்த வகையில் எனக்கு நல்லது நடந்துரும் சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னா, அடிப்படையிலேயே சனி வந்து உங்களுடைய நான்காம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் அதிபதி. நான்கு சுகஸ்தானம், ஐந்து வந்து பஞ்சமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியானவர் ஆறாம் வீட்டில் நிற்கும் போது அந்த ஆறாம் வீட்டிற்குரிய கெடு பலன்களை முற்றிலுமாக நீக்குவார். சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கான பொருளாதார வரவுகளை வந்து அதிகப்படுத்துவார். ஏற்கனவே நீங்க கடன் வாங்கி வீடு கட்டியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து அதுக்கான இஎம்ஐ கட்டுறதுக்கு போதுமான வருமானம் இல்லாம இருந்துச்சுன்னா இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சொத்து வரும், உங்க கைக்கு ஒரு காசு வரும். கடனையே வந்து நீங்க ஓவர் நைட்ல உங்களால் அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எல்லாமே சனி வந்து இப்போது ஏற்படுத்தி தரப்போகிறார். அதே மாதிரி யாராச்சும் ஒருத்தர் வந்து எனக்கு இவ்வளோ நாள் வந்து ஒரு உடல் உபாதை இருந்துச்சு, அதுக்கான ட்ரீட்மெண்ட் நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன், ஆரோக்கிய கேடு கொஞ்சம் கூட மாறவே இல்லை, எனக்கு ஆரோக்கியமே திருப்பி கிடைக்குமாங்கிற டவுட் வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அந்த சிகிச்சையின் மூலமாக நீங்கள் மறுபடியும் மீண்டு புத்துணர்வு பெற்று வருவீங்க அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அதற்கு காரணகர்த்தாவாக சனி இருக்க போகிறார். அதே மாதிரி மறைமுக எதிர்ப்புகள், இப்போ ஆஃபீஸில் பாலிடிக்ஸ் இல்லாத ஆஃபீஸ் இன்னைக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட இடத்துல கூட உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஏதோ ஒரு நபர் வந்து உங்கள் மேலே இருக்கக்கூடிய ஒரு பரிவுனாலையும் பாசத்தினாலையும் அங்கே என்ன சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்குங்கிறத ரொம்ப அழகாக உங்களுக்கு விவரித்து உங்களை அலர்ட் பண்ணி உங்களை காப்பாற்ற போகிறார். இது வியாபாரிகளுக்குமே பொருந்தும். வியாபாரத்தில் நீங்கள் யாரை எதிரின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அவர் வந்து உங்களை வந்து கைட் பண்ணுவார். இப்போ உங்களை கைட் பண்ணி இந்த டயத்தில் இப்படி நடந்துக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் வராத மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் உங்களுக்கு புரியும், ஓ நமக்கு வந்து இறைவன் வந்து வழிகாட்டுறாரு அப்படிங்கிறது. இப்போ அதுக்கான சூழ்நிலை மிக சரியாக உருவாயிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே குருவே உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. குரு பார்க்க கோடி நன்மை, தோஷங்களே கிடையாது அப்படிங்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறதுனால எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, புகுந்து விளையாடுங்க அப்படின்னு தான் ஒரே வார்த்தையில சொல்லுவோம். விருச்சிக ராசிக்கு இந்த சனி வக்ரம் என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஷார்ட்டான பீரியட் தான், நான்கரை மாதங்கள் தான். ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனியெல்லாம் இப்பதான் பார்த்துட்டு வந்திருக்கீங்க, மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி நீங்க பயந்துட்டு இருக்கிறதெல்லாம் புரியுது. அப்படி எதுவும் கெட்டது நடந்துராது, கவலைப்பட வேண்டாம். நிச்சயம் வந்து உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் நன்மை செய்யக்கூடிய வகையில அவர் சனி வந்து வந்திருக்காருன்னு சொல்லலாம். ஐந்தாம் வீட்டில் உட்கார்ந்திருக்கார். பொதுவாக எந்த ஒரு பாவ கிரகமாகவே இருந்தாலுமே கூட பஞ்சமஸ்தானம் அந்த ஐந்தாம் வீட்டிற்குன்னு வரும் பொழுது கொஞ்சம் கிரேஸ்ஃபுல்லாக தான் நடந்துக்கும். அதுலேயும் சனி வந்து இப்போது தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொண்டு தங்களுடைய ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை தரப்போகிறாங்கன்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ இயல்பை மாற்றிக்கொண்டுனா சனி யாரு? அடிப்படையிலேயே முழு பாப கிரகம். அவர் உங்களுடைய ராசிக்கு என்ன வேணும்? மூன்றாம் வீட்டிற்கும் நான்காம் வீட்டிற்கும் வேணும். உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய முயற்சிக்குரிய ஸ்தானத்திற்கான அதிபதியே சனி தான். அப்படிப்பட்ட சனி வந்து இப்போ உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் நின்று வக்ரம் பெறும் பொழுது அது உங்களுக்கு நன்மையே செய்ய போகிறார். எந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆனா இந்த இடத்துல நீங்க ஒரு விஷயம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. தயவு செய்து இவ்வளோ நாள் எனக்கு ஒன்றும் நல்லதை நான் பார்த்துல, எல்லாரும் சொல்றாங்க, ஆனா அப்படி ஒன்றும் நடக்கல அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த ட்ரெயின் கிளம்பவா போகுது அப்படின்னு சொல்லி கேஷுவலா நீங்க டீ குடிக்க போற கேப்ல அது பாட்டுக்கு கிளம்பி ஓடும். அப்புறம் பின்னாடி ஓடுவீங்க இல்லையா, எல்லாத்தையும் தூக்கி போட்டு. அந்த மாதிரி நிலைக்கு உங்களை நீங்க வச்சுக்காதீங்க. இப்போ நீங்க கரெக்டா உங்களோட எஃபர்ட்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்து இறங்குங்க. உங்க லைஃப்ல மாற்றம் வருதா இல்லையாங்கிறத மட்டும் பாருங்க. நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்க ஒரு படி மேலே போயிருப்பீங்க. இந்த வருஷம் முடிவில் உங்களால் அது உணர முடியும். ஒரு ஸ்டேட்டஸ் அப்கிரேட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கவே போகுது. காரணம், பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெறுவதால் ஒரு புதிய நபர் அறிமுகமாகி உங்களுடைய லைஃப்ல நிறைய நல்ல மாற்றங்களை கொண்டு வருவார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எல்லாமே இப்போ உருவாயிருக்கு. சில பேர் வந்து அதிகப்படியான நீங்க வந்து பொருளாதார சிக்கல்கள்ல இருந்திருப்பீங்க. பட் எங்கேருந்தோ முகம் தெரியாத ஒரு நபரின் உதவி கிடைக்கும். ஒரு கால சூழ்நிலை அப்படிங்கிறது மாறும். உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது நடக்கும். இந்த சமயத்துல குருவுமே வந்து உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறதுனால நிறைய குரு வழிபாடு அப்படிங்கிறதையும் பண்ணுங்க. ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா திருச்செந்தூர் ஸ்தலத்துக்கு நீங்க சென்றீர்கள் என்றால் அங்கே காலபைரவர் சிலை இருக்கும். காலபைரவர் சனி பிரீத்திக்கான மிக ஒரு உசந்த தெய்வம். ஸோ நீங்க வந்து திருச்செந்தூர் ஸ்தலமே வந்து ஒரு குருவுக்கான, ஏன்னா முருகன் வந்து அந்த இடத்துல குருவாக வீற்றிருக்கிறார். அந்த மெயின் சன்னதிக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா மூன்று லிங்கங்கள் இருக்கும், ஜீவசமாதிகள்லாம் இருக்கக்கூடிய மிக அற்புதமான ஸ்தலம். முடிந்தால் அந்த ஸ்தலத்துக்கும் போயிட்டு வரும் பொழுது உங்கள் லைஃப்ல ஒரு பெரிய நல்ல மாற்றங்கள் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டங்களில் ஊர்ஜிதமாகவே நடக்க போகுதுங்கிறத உறுதியாக நம்ம சொல்லலாம். தனுசு ராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பார்க்கும்போது தனுசுக்கு இப்போதான் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு அர்த்தாஷ்டம சனியாக வந்து உக்காந்தார். சனி நான்காம் வீட்டில் வந்து உக்காந்தார். போச்சுடா, இவ்வளோ நாளே ஒன்றும் பெருசாக எதுவும் நடந்து எனக்கு ஒன்றும் கிழிச்சில்லை சார், என் கையில் ஒன்று ரூபா கூட இல்லை, இதில் சனி வேற வந்து சேர்ந்து வந்து கும்மி அடிக்க போகுதா அப்படின்லாம் புலம்பிகிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ பயப்படவே பயப்படாதீங்க. ஒரு பெரிய ரிலீஃபை தரார் சனீஸ்வரன். உண்மையிலேயே சனி வந்து உங்கள் லைஃப்பில் ஈஸ்வரனாக உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய ஒரு பிளேஸ்மெண்ட்ல இப்போ இருக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தன்னுடைய இயல்பே வந்து முழு பாப கிரகமாக செயல்படக்கூடிய சனி வந்து இப்போ தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்கிறார். இப்போ அந்த ஒரு சினிமாலாம் கடைசி சீன்ல பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் வந்து திடீர்னு மனசு மாதிரி ஐயோ இவ்வளோ நாள் நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் நான் நல்லா ஆயிடுவேன்னு சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரி அது சினிமாவில் மட்டும் தான் பார்த்துருப்போம் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. இப்போ சனி வந்து அதை செஞ்சு காமிக்க போறாரு, உங்களுக்கு உங்களை விட்னஸ் பண்ண வைக்க போறாரு. ஆனால் அடிப்படையிலேயே உங்களுக்கு இரண்டாம் வீட்டிற்கும் மூன்றாம் வீட்டிற்கும் அதிபதி வந்து சனி தான். பொதுவாக வந்து குருவுக்கும் சனிக்கும் வந்து டோட்டல் கான்ட்ராஸ்ட். ஒருத்தர் முழு சுபர், குருங்கிறவர் உங்களுடைய ராசி அதிபதி முழு சுபர், சனி வந்து முழு அசுபர். பட் அவர் தான் உங்கள் குடும்பத்தையே அமைச்சு தர வேண்டிய ஒரு இடத்துக்கான அதிபதியும் கூட சனி பகவான். ஸோ அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுடைய நான்காம் வீட்டில் நின்று தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொண்டு நல்லது பண்ணக்கூடிய ஒரு இடத்திற்கு வந்திருக்காரு அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த ஃபோர் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஜெயிப்பீங்கிறது அர்த்தம். எப்போதுமே ஒரு முயற்சி செய்பவனுக்கு இறைவனுமே உதவி செய்வார் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு இல்லையா? அது மாதிரி நீங்க இப்போ வந்து உங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு நீங்க உதவி செய்து கொள்ளக்கூடிய வகையில நீங்க ஃபோக்கஸ்டா இயங்குறீங்களோ அந்த அளவுக்கு குரு பார்வையுமே உங்க ராசியின் மீது இந்த காலகட்டத்தில் விழுது. எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு விஷயம். ஸோ இந்த ஒரு குருவோடைய பார்வையும் ஒரு பலம் சேர்த்து குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. இதில் தயவு செய்து வேற ஏதாச்சும் ஒரு காணொலியில் நான் அதை பார்த்தேன் இதை பார்த்தேன் எனக்கு அது நல்லது நடந்துடாது, இது கெட்டு போயிடும், இது சீரழிஞ்சிரும், அவ்வளோதான் சார் போச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் மூலையில் போய் முடங்கி உக்காந்துருந்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா, அந்த வண்டி பாட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருக்கும், நீங்கள் புலம்பிக்கிட்டே தான் இருக்கணும். தயவு செய்து அதுக்கான ஒரு இடம் கொடுத்துடாதீங்க. எந்த அளவுக்கு எழுந்து ஓடுறதுக்கு தயாராக இருக்கீங்களோ அந்த அளவுக்கான பொற்குவியல்களை நீங்கள் அள்ளலாம். ஏன்னா நிறைய நமக்கு வந்து நெகட்டிவான விஷயங்களை நீங்கள் இந்த கடந்த சில வருடங்களாக பார்த்து வந்திருப்பீங்க. இப்போ குருவுடைய பார்வையும் கிடைக்குது, சனியுமே நல்லது பண்ணக்கூடிய இடத்திற்கு வந்திருக்காரு அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப ஒரு அரிதான ஒரு விஷயம். அதுவும் இந்த வருஷத்துல எல்லா கிரகங்களுமே இடம்பெயர்ந்து ஒரு பக்கம் வந்து சனி வக்ரம் பெறாரு, அடுத்தது குரு வந்து அதிசாரமா போவார். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஃபேவரபிளாவே இருக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்றேன். முயற்சி பண்ணுங்க, நன்மையை அள்ளுங்க. மகர ராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டம் என்ன பண்ணா போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் இப்பதானே சார் ஏழரை சனியை முடிஞ்சிச்சுன்னாங்க, இப்பதான் கும்பத்திலேருந்து மீனத்துக்கு போனாரு, இப்ப எதுக்கு அவர் ரிவர்ஸ் வராரு அப்படிங்கிறீங்களா? உங்க மகரத்துக்கான அதிபதியே சனிதாங்க. இங்க கவலைப்படாதீங்க. அவர் வந்து எந்த அளவுக்கு நேர்மையாளரோ, அவர் வந்து நேர்மையாக தன்னுடைய வீடாகவே இருந்தாலும் தன்னுடைய வீட்டு நபராகவே இருந்தாலும் பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடியவர் தான். தங்கப்பதக்கம் சிவாஜி மாதிரி, இந்த காலத்துக்கு சொல்லணும்னா ஜெயிலர் ரஜினிகாந்த் மாதிரி, அந்த மாதிரியான ஒரு கிரகம் தான். ஆனா தற்போது அவர் எந்த இடத்தில் நின்று பலன் தரார் அப்படிங்கிறத நீங்க கணக்கில் எடுத்துக்கணும். மூன்றாம் வீடு அப்படிங்கிறது உபஜயஸ்தானம். அந்த மூன்றாம் வீட்டில் அவர் வக்ரம் பெறுகிறார். அப்போ மூன்றாம் வீடு உபஜயஸ்தானம் அப்படின்னு சொன்னா நீங்க எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது அர்த்தம். நீங்க அப்ப எந்தவித குழப்பத்துக்கும் இடம் கொடுக்காம இறங்கி விளையாடணும், ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வெற்றியை பெறுவீர்கள் அப்படின்னு அர்த்தம். ஒரு சில பேருக்கு எனக்கு வந்து ஜாப்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, இருக்கிற வேலையுமே போயிடுமோங்கிற நிலமையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இப்போ ஒரு குயிக்காக ஒரு மோட்டிவேட் ஆவீங்க. இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் உண்மையிலேயே அந்த உந்து சக்தியை உங்களுக்கு இப்போ ஏற்படுத்துவார் சனி. ஸோ இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுற ஃப்ளோ பார்த்துட்டு புதிதாக உங்கள் ஆஃபீஸ்க்கு வரக்கூடிய ஒரு மேனேஜர் உங்களுடைய ஒர்க்கை அங்கீகாரம் பண்ணுவார். மேலிடத்துலையும் உங்களை பற்றி அப்ரிஷியேட் பண்ணி சொல்லி உங்களுக்கு இருங்க இருக்கிற ஹைப்பை வந்து பெரிய அளவுக்கு சேலரி ஹைக்காக மாற்றுவார். அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சுணக்கமான சூழ்நிலைகள் உங்களுக்கு நிலவிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோமே, பெருசாக என்னுடைய பிஸ்னஸ் ஜெயிக்குமான்னு தெரியல சார், எனக்கு போட்ட எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுமே வந்து திருப்பி வரலை, எல்லாமே போய் சிக்குது அப்படின்னு பயந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ திடீர்னு ஒரு ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று, உங்களுக்கு மானியத்தோட ஒரு பேங்க் லோன் கிடைக்கும். அதாவது குறைந்த மிக குறைந்த வட்டிக்கு பேங்க் லோன் கிடைக்கும் சப்சிடியோட. அப்படி இல்லையா உங்களுக்கு ஒரு தெரிந்த நபர் அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டாக தன்னுடைய ஃபண்ட்ஸை உள்ளார கொண்டு வருவார். ஸோ அது வந்து உங்களுடைய பெரிய ஹைலி இன்ட்ரெஸ்ட்டை சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு லோனெல்லாம் க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் இது எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து நம்பிக்கை கொடுக்கணும் இல்லையா? இப்போ இது எல்லாத்தையும் உங்கள் உங்கள் பேரில் ஒருத்தர் அப்ரிஷியேட் பண்ணுவாருங்கிற, நீங்கள் ஜாப் கோயராக இருந்தால், பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் ஒருத்தர் ஃபண்ட்ஸ் கொண்டு வருவாருங்கிற, அப்போ அவங்க பார்வையில் நீங்கள் பாசிட்டிவாக தெரியணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் இயங்கிக் கொண்டே இருக்கணும், நீங்கள் உழைத்து கொண்டே இருக்கணும். அப்படி இருந்தால்தான் உங்களுக்கு அந்த வெற்றி அப்படிங்கிறது, அந்த கனி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய நம்பிக்கைக்குரியவராக நீங்கள் அப்பதான் மாற முடியும். அதனால் நீங்கள் எந்தவித ஒரு தயக்கமுமே இல்லாமல் உங்களுடைய ஃபுல் பலத்தையும் கொடுத்து இந்த நான்கரை மாதங்கள் நீங்கள் வந்து உழைங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நெக்ஸ்ட் இயர் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் அப்கிரேடோட ரொம்ப ஹாப்பியாகவே நீங்கள் இருக்க போறீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். கும்பராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதியே சனி தான். எல்லாத்துக்கும் மேல இப்ப உங்களுக்கு வந்து ஏழரை சனி வேற முழுசா இன்னும் முடியல. இந்த மழை விட்டாலும் தூவானம் விடலைன்னு சொல்லுவாங்க. அப்பப்ப வந்து சனி வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தடைகளை உண்டு பண்ணிக்கிட்டே தான் சார் இருந்துச்சு. குறிப்பாக ஆரோக்கியத்தில். அந்த ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாமே இப்போ நீங்கும். நல்லா விட்னஸ் பண்ணலாம், உங்களால் வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸே பண்ண முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒரு திடீர்னு ஒரு டிரைவ் ஒன்று கிடைக்கும். சே இப்போ நமக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன் இருக்கு, நம்ம எதெல்லாம் செய்ய மிஸ் பண்ணமோ அதை நம்ம இப்போ செய்வோம் அப்படிங்கக்கூடிய ஒரு உந்துதல் வந்து இயற்கையாகவே ஏற்படும். காரணம், இரண்டாம் வீடு அப்படிங்கிறது வந்து தனம் வாக்கு, குடும்பஸ்தானம் மட்டுமல்ல தனம் வாக்கு. உங்களுடைய சொல் அனைவருக்குமே வந்து ஒரு மோட்டிவேஷன் ஃபேக்டராக இருக்கும். உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு பெறும். அதே மாதிரி அது உங்களுக்கு காசு பணத்தையும் கொண்டு வரும். ஒரு சுணக்கமாக இருந்த நபர் இப்போது இந்த நான்கரை மாதங்கள் பதிமூன்று ஜூலை தொடங்கி இருபத்தி ஏழு நவம்பர் வரைக்குமான காலகட்டத்தில் எழுந்து ஓட போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு எனர்ஜி டானிக் குடிச்சது மாதிரியான ஒரு நிலையை உங்களுக்கு உருவாக்க போகிறார். ஸோ இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. கூடுதலாக கண்ணால் ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு குருவுமே வந்து டைரக்டா உங்களை பார்க்கிறாரு. அது எவ்வளவு பெரிய பாக்கியம். குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. உங்க கும்பத்தின் மீது குருவுடைய பார்வை பலமுமே விழுது ஒன்பதாம் பார்வையாக. அப்ப அது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியங்களை கொண்டு வந்து சேர்க்கும். இன்னும் சொல்ல போனா ஏழரை சனி முடியாத நிலையில் இருந்த கும்பத்திற்கு குருவுடைய பார்வை ஒன்றுதான் வந்து ஆறுதலாக இப்ப இருந்துகிட்டு இருந்துச்சு. கூடுதலாக சனி வக்ரம் பெறும் பொழுது சனி உங்களுடைய வீட்டிற்கு அதிபதியாகவே இருந்தாலும் அவர் ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் இல்லையா, அவர் யாரா இருந்தாலும் தண்டனை தரதான் செய்வார். ஆனா இப்போது தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொண்டு நல்லது பண்ணக்கூடிய ஒரு பலத்தில் அவர் இயங்க போகிறார். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்க ஒரு விஷயத்துல மட்டும் ஜாக்கிரதையா இருக்கணும். யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது.
அதிகப்படியாக பணம் வரும் பொழுது அதை விட்டேந்தியாக அல்லது ஒரு பொறுப்பில்லாமல் செலவு பண்ணிடக்கூடாது. அது வந்து அடுத்து வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுக்கும். இப்போ உங்களுக்கு பெரிய லெவலுக்கு ஹெல்ப் கிடைக்கும் தான், பண வருவாயெல்லாம் வரும் தான். ஆனால் அது எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக செலவு பண்ணுறதுன்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் பார்த்துக்கணும். அப்புறம் ஆரோக்கிய கேடு அப்படிங்கிறது மறைந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அதான் நமக்கு நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த மெடிசின் அதற்கான சொச்ச ட்ரீட்மெண்ட் எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த நான்கரை மாதங்கள் முடித்து மறுபடியும் ஏதேனும் உங்களுக்கு சிரமங்கள் வந்துவிடும். அதனால இப்போ நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கிற அந்த மெடிசின் கோர்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இப்போ ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க உங்க ஹெல்த் ரீதியா, ஹைஜீனிக் ரீதியானா, தயவு செய்து அதை கண்டினியூ பண்ணிக்கிட்டே வாங்க. அப்பதான் இப்போ இந்த நான்கரை மாதங்கள் முடிந்ததுக்கு பிறகும் வரக்கூடிய அந்த சொச்ச ஏழரை ச சனி அப்படிங்கிற காலகட்டத்தை நீங்கள் மிக இயல்பாக கடக்கிறதுக்கு அது உதவும். மீனராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது உண்மையிலேயே உங்களுக்கு தான் அங்கே வந்து இந்த சனி வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுக்கு ஃபேவர் பண்ணக்கூடிய இடத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லணுங்க. என்ன காரணம்னா, மீனத்தின் மீதே தகிக்கக்கூடிய ஒரு எனர்ஜியை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பெரிய ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கக்கூடிய சனி வந்து இப்போ தன்னுடைய இயல்பை விட்டு மாறுகிறார். அப்போ யார் டார்ச்சராக இருந்தாங்களோ, யார் நமக்கு பெரிய குடைச்சலை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க வந்து தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்கிறார்கள்னா, தன்னுடைய ப்ரெஷரை வந்து கொடுக்கறத நிறுத்திக்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய ரிலீஃப் அது. அதுதான் உங்களுக்கு இப்போ நடக்குது. மீனத்தில் உங்கள் ராசியின் மீதே அமர்ந்து பிரச்சனைக்குரிய ஒரு தன்மையை கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் இப்போது வக்கரம் பெறுகிறார். சரி, அவர் முழுசா நன்மையை பண்ணிடுவாரா அப்படின்னு கேட்டா வெறும் நான்கரை மாதங்கள், அந்த நூத்தி முப்பத்தெட்டு நாட்கள் அவர் ஒரு பக்கம் வந்து பதிமூன்று ஜூலை தொடங்கி நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்குமான காலகட்டத்தில் இரண்டாவது பகுதியில தான் அவர் வந்து குருவுக்கான நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போறார், பூரட்டாதியில். அப்போ வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு ரிலீஃப் வந்து காணுவீங்க. இப்போ எடுத்த எடுப்புலயே ஜூலை மாசத்துல வந்து சனி வக்ரம் அடைஞ்ச உடனேயே எனக்கு வந்து ப்ரெஷர் கம்மி ஆயிடுமான்னு கேட்டால் கிராஜுவலாக தான் கம்மி ஆயிட்டு வரும். உங்களுக்கு வந்து அடுத்தது வந்து அவர் பூரட்டாதியில் டிராவல் பண்ண ஆரம்பிக்கும் போது இந்த நான்கரை மாதத்துல ஃபர்ஸ்ட் ஒரு டூ அண்ட் ஆஃப் மந்த்ஸை நீங்கள் விட்டுருங்க, பாக்கி இருக்கக்கூடிய காலத்துல குயிக்காக ஒரு நல்லதை பண்ணிடுவார். அது இந்த ஏழரை சனியை வந்து நீங்கள் முழுவதுமாகவே கடக்கிற அளவுக்கான ஒரு வெற்றிகளை வந்து கொடுத்துரும், காசு பணத்தை வந்து கொடுத்துரும். ஏன்னா சனிதான் வந்து உங்களுக்கு எல்லா வகையிலையும் நல்லதையும் பண்ணக்கூடிய ஒரு இடத்திற்கு அதிபதியாகவும் லாபஸ்தானாதிபதியாகவும் அவர் தானே இருக்காரு. இப்ப காசை கொடுக்கணும் இல்லையா, அப்ப அதுக்கான நிலையில அவர் வந்திருக்காரு. தன்னுடைய கெடு பலன்களை குறைத்து கொண்டு அல்லது தன்னுடைய நிலையையே மாற்றிக்கொண்டு நல்லது பண்ணக்கூடிய இடத்திற்கு இப்போது சனி இருப்பதனால் நீங்க வந்து எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை. இவ்வளோ நாள் எல்லாத்துலேயும் நெகட்டிவா சொன்னாங்க சார், நான் அதையே நினைச்சிட்டு ஓரமா உட்காந்துருக்கேன் அப்படின்னா ஓரமா உட்காந்துக்கிட்டே தான் இருக்க வேணும். அதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது உங்களுக்கு. அதற்கு பதில் நீங்க வந்து இந்த காலகட்டம் நன்மையாக இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா தயவு செய்து உங்களுடைய முயற்சிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அது உங்களை பெரிய அளவுக்கு அடுத்த லெவலுக்கு முன்னேற்றவே போகுது. முடிந்தால் நீங்கள் வந்து திருச்செந்தூர் ஸ்தலத்திற்கோ அல்லது தஞ்சை அருகில் இருக்கக்கூடிய திட்டை குருஸ்தலத்திற்கோ நீங்கள் சென்று வாருங்கள். பெரிய அளவுக்கு ரிலீஃபை வந்து நீங்கள் வந்து உடனடியாகவே நீங்கள் பார்ப்பீங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிக பொன்னான காலகட்டம். அதுவும் இந்த வருஷத்துல மட்டும்தான் மிக அரிதாக நான்கு கிரகங்கள் பெயர்ச்சியாகி ஒரு பக்கம் குரு, இன்னொரு பக்கம் ராகு, கேது, சனி எல்லாம் மாறினதோட இல்லாம இப்ப சனி வந்து வக்ரம் பெறாரு, அடுத்தது குரு வேற அதிசாரமா போவாரு. இது மாதிரி எல்லா ஒரு ஃப்ளோவுமே இந்த வருஷத்துல கிடைக்குது. ஸோ பெரிய அளவுக்கு எல்லா ராசிக்குமே ரிலீஃப் கிடைத்தாலுமே கூட உங்களை பொறுத்த அளவுக்கு அந்த ரிலீஃப் வந்து வெரி வெரி மீனிங்ஃபுல். ஏன்னா இப்போதான் உங்களுக்கு வந்து சனி வந்து மேக்ஸிமம் ப்ரெஷரில் இயங்கிட்டு இருக்காரு. ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிலீஃப் தான் வந்து மிக ஒர்த்தான ரிலீஃப். அப்படிப்பட்ட காலத்தில் இருக்கும்போது அதை நீங்கள் வந்து மிக சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லுவேன். இந்த இறை பரிகாரத்தோடு சேர்த்து குரு எதை எப்போதுமே விரும்புவார் அப்படின்னு கேட்டால், ஒருவருடைய பசியை ஆற்றுவித்தலை குரு வந்து எப்போதும் விரும்புவார். ஸோ முடிந்தால் முடிந்த அளவுக்கு உங்களால் வந்து அடுத்தவங்களுக்கு உணவு வாங்கித்தாங்க, ஒரு பத்து ரூபா தண்ணி பாட்டிலாச்சும் வாங்கித்தாங்க. அது மாதிரி செய்யும்போது இன்னும் துரிதமாகவே உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்கும். இது வந்து முடிவுரையாக எல்லா ராசியிலையும் கடைசியாக வைக்கிறேன். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது சனி வக்ர பெயர்ச்சிக்கான பொது பலன்கள். இந்த பலன்கள் நிறைய நன்மையை செய்யக்கூடிய வகையில தான் ராசினருக்கு உங்களுக்கு அமைந்திருந்தாலுமே கூட இதில் எத்தனையோ பேருக்கு சனி நல்லது பண்ணணும்னு எல்லா சேனல்லையும் சொல்கிறாங்க சார், ஆனால் எனக்கு ஒன்றுமே நல்லது நடக்கிற மாதிரி தெரியலையே, எனக்கு எல்லாமே வந்து ரிவர்ஸில் தான் போகுது. ஆனால் யூடியூப்ல சேனலில் பேசும்போது ஆஹா ஓஹோங்கிறாங்க ஒவ்வொருத்தரும், ஒவ்வொரு ஜோதிடர்களும். அப்படியெல்லாம் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகவே நான் ரொம்ப குறிப்பிட்டு சொல்கிறேன். உங்களுடைய பெயர் வந்து சரியாக அமைந்திருக்கணும் இதில். ஏன்னா நீங்கள் பிறந்த பொழுதே உங்களுடைய பிறப்பு தேதி ஒரு வகையான பலன்களை உங்கள் லைஃப்பில் தரும், பிறந்த தேதியின் கூட்டு எண் ஒரு வகையான பலன்களை தரும். இப்போ இந்த கிரக சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள் இருக்கும், திருப்பி மாறிடும், மறுபடியும் வேற ஒரு சுழற்சி வரும். அப்ப கிரகங்களை கையால பிடிச்சி நமக்கு ஃபேவர் பண்ற மாதிரி நிறுத்தி வச்சிட முடியுமான்னு கேட்டா அது முடியவே முடியாது. கிரகங்கள் அது அதனுடைய வட்டத்துல சுத்தும், சுத்தும் போது நல்லதோ கெட்டதோ பண்ண போகுது. ஆனா உங்களுக்கு நாள் முழுக்க காலம் முழுக்க உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல்ல நீங்க தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனல்லே கீழே நம்பர் இருக்கு. ஸோ உங்களுக்கு எண்கணித ரீதியாக உங்களுடைய பெயர் சரியாக அமைந்திருந்தால் அது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய உடல் வந்து ஒரு மிஷின் மாதிரி, ஒரு இயந்திரம் மாதிரி. அதை இயக்கக்கூடிய எரிபொருள் எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அமையக்கூடிய பெயர். இது எதை வைத்து நான் இவ்வளோ ஊர்ஜிதமாக சொல்ல முடியுதுன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் சயின்ஸை கூட வந்து எண் கணிதத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு சில குறிப்பிட்ட பாசிட்டிவான எண்களில் ஒரு ராக்கெட் லான்ச் பண்ணுறதாகட்டும், ஒரு சேட்டலைட்டு விஷயத்தில் அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள், அதை நிர்மாணிப்பதற்கு முடிவு பண்ணக்கூடிய விஷயங்களே ரொம்ப நுணுக்கமாக கவனிக்கிறாங்க அந்த தேதியெல்லாம். ஸோ அந்த அளவில் ஒரு பெயர் ஸ்ட்ராங்காக உங்களுடைய பிறந்த தேதிங்கிறது என்னது, ஒரு நம்பர் தானே. அப்போ பிறந்த தேதியின் கூட்டு எண்ணுங்கிறது என்னது, ஒரு நம்பர் தானே. ஸோ அந்தந்த நம்பர்களுக்கு தகுந்தாப்புல உங்கள் பெயரை அமைத்துக் கொள்ளும் பொழுது நிச்சயம் நீங்கள் வந்து வெற்றி பெறுவீர்கள் வாழ்க்கையில். ஆனால் அதற்கு உங்கள் குலதெய்வத்தினுடைய அருளும் இஷ்ட தெய்வத்தினுடைய அருளும் இருந்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். அது இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலம் மட்டுமல்ல, உங்கள் லைஃப் லாங்குக்குமே உங்களை வந்து ஜெயிக்க வைக்கும். ஏன்னா இதுல ஒரு சில பேர் வந்து இதெல்லாம் வந்து பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டதா இருக்கு, ஏற்றுக்கொள்ள முடியிற மாதிரி இல்லையே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஜெயித்த மனிதர்களுடைய இயற்பெயரை நீங்க பாருங்க. சரவணன் இருந்தது வரைக்கும் ஜெயிக்காத ஒரு நபர் சூர்யாவானதுக்கு அப்புறம் ஜெயிக்கிறார். திலீப்பாக இருந்தது வரை அவருடைய திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்காதவர் அவர் வந்து ஏஆர் ரஹ்மானா மாறும்போது ஜெயிக்கிறாரு, வாய்ப்பு கிடைத்து. நம்ம எல்லாருக்குமே தெரிந்த சூப்பர் ஸ்டார் சிவாஜி ராவா இருந்தது வரைக்கும் கண்டக்டரா இருந்தவர் ரஜினிகாந்தா மாறும்போது எப்படிப்பட்ட ஒரு இமாலய வெற்றி அடைந்தார் எல்லாமே பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி பெயருக்கும் இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. வேண்டும் என்பவர்கள் உங்களுடைய பெயரை பிறந்த தேதியை செக் பண்ணிக்கணும்னா கன்சல்டேஷனாக நீங்கள் நம்ம சேனலை அணுகி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.